Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. சப்பாத்தி தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் கலந்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஹெல்த்தியான ரெசிபிங்க. கேரட் தயிர் பச்சடி கொஞ்சம் வித்தியாசமாக அரைச்சி விட்டு பண்ண போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த கேரட் தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தினா போதும். தாளிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு வெடித்து பருப்பு பொன்னிறமாக மாறுற வரைக்கும் லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக துருவின கேரட், 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட் அப்படியே லேசாக வதக்கி விடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் தெளிக்க வேண்டாம். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே வதக்கினா போதும். தண்ணி தெளித்து பொரியல் மாதிரி பண்ணிடக்கூடாது. பாருங்கள், லேசாக அப்படி கலர் மாதிரி வதங்கியிருக்கு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். இது ஆறுறதுக்குள்ளே இப்போ இதுக்கு அரைச்சிக்கிறது என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, பச்சை கடுகு அப்படியே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வதக்கி வச்ச கேரட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா விழுது, அதை இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி விட்டு பண்ணுற இந்த தயிர் பச்சடி ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் கலந்துட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கெட்டி தயிர் இது கூட 2 கரண்டி சேர்த்துக்கிறேன். தயிர் ரொம்பவும் சேர்த்திட வேண்டாம், கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். 2 கேரட் துருவினதுக்கு 2 கரண்டி தயிர் சரியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கேரட் எப்போவுமே பொரியல் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் கேரட் தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுறலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ஹெல்த்தியாக ஈஸியான கேரட் தயிர் பச்சடி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.